kovai Periyanaickenpalayam அருகே தாய் யானையிடம் இருந்து பிரிந்த மூன்று மாத யானை குட்டியை மீண்டும் யானை கூட்டத்துடன் சேர்த்து வைத்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை பார்த்த பொதுமக்கள் வனத்துறையினரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். kovai Periyanaickenpalayam Kovanur கிராமம் அருகே உள்ள காப்புக்காடு எல்லைக்கு வெளியே உள்ள கேஸ் குடோன் பகுதியில் சுமார் மூன்று மாத வயதுடைய ஆண் யானைக்குட்டி ஒன்று தனித்து காணப்பட்டுள்ளது. உடனடியாக விரைந்த பெரியநாயக்கன்பாளையம் ரேஞ்ச் களப்பணியாளர்கள் யானைக்குட்டியை மீட்டு kovai வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குநருக்கு தகவல் தெரிவித்தனர். அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் ஆனைமலை புலிகள் காப்பகத்திலிருந்து சிறப்பு யானை கண்காணிப்பு குழு ஊழியர்கள் தாய் யானையுடன் குட்டியை சேர்க்கும் பணிகளில் உதவுவதற்காக வரவழைக்கப்பட்டனர். இதற்கிடையில் kovai வன கால்நடை மருத்துவ அலுவலர் மேற்பார்வையில் யானைக்குட்டிக்கு இளநீர், குளுக்கோஸ், லாக்டோஜன் ஆகியவை கொடுக்கப்பட்டது. யானைக்குட்டி நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்ததை உறுதி செய்த வனத்துறையினர் பெரியநாயக்கன்பாளையம் ரேஞ்ச் களப்பணியாளர்கள், kovai ரேஞ்ச் களப்பணியாளர்கள், ஏடிஆர் யானை கண்காணிப்பு பணியாளர்கள் என மூன்று தனிப்படைகள் அமைத்து யானைகள் கூட்டம் இருக்கும் இடத்தை கண்டறியும் பணியில் ஈடுபட்டனர். தீவிர தேடுதலுக்கு பிறகு நாய்க்கன்பாளையம் தெற்கு புளியந்தோப்பு சரகம் அருகே நான்கு பெண் யானைகள் மற்றும் ஒரு குட்டி யானை அடங்கிய யானை கூட்டம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்ட யானை குட்டி மீண்டும் கூட்டத்துடன் இணைக்கப்பட்டது. மீட்கப்பட்ட யானை குட்டியை யானை கூட்டம் ஏற்றுக்கொண்டது என்றும் தனிப்படைகள் உதவியுடன் யானை கூட்டம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வரும் என்றும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.